நண்பர்களே பாருங்க, ஹிந்திக்காரனுங்க எல்லாம் ரேபிட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த வண்டி நம்பர் தான். எல்லாம் பாருங்க, ரேபிட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. நமக்கு எல்லாருமே வந்து ஆப் வைக்கிறதுக்கு எல்லாருமே தயாராயிட்டாங்க.
Welcome my dear comrades. அதாவது நார்த் இந்தியன் பாய் வந்து இங்கே ரேப்பிடோ ஓட்டுறாருன்னு சொல்லி அவங்க அவ்வளோ கோவப்படுறாங்க. இந்த கோபத்துக்கு பின்னாடி நம்ம சீமான் அண்ணன் தான் தெரியுறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமா நீ பாத்தியாக்கும் அவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்கன்னு. அண்ணனுடைய கொள்கையை பேசுறாங்கன்னா அப்போ அவங்க கட்சியில் இருந்தானே இல்லைன்னா என்ன, அவங்களும் நாம் தமிழர் அந்த கொள்கையை தானே பேசிட்டு இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கொள்கை வந்து இந்த ஒரு வெறுப்பை வந்து விதைக்கிறாங்க. ஆக்சுவலி இது எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா வந்து எங்களுக்கு தமிழர் மீது பற்று, தமிழர் மீதான பற்றுல தான் நாங்கள் வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து வெறுக்கமே ஒழிஞ்சு உங்க நல்லதுக்கு தானடா யோசிக்கிறோம் அப்படின்ட்டு வந்து நிறைய தம்பிகள் வந்து சொல்லுவாங்க. அதாவது நார்த் இந்தியன்ஸ்ல வந்து வெறுக்க வேண்டியது வந்து ஒரு வெறுக்க வேண்டியதுன்னா அந்த வேலை வாய்ப்பு பறிபோகிறதுங்கிறதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. முதல் டைப் என்னன்னா, இங்க வந்து கூலி வேலை செஞ்சு பொழைக்கக்கூடியவங்க. அவங்க வந்து அங்க வந்து பிழைப்புக்கு வந்து ரொம்ப கஷ்டத்துல அந்த நெருக்கடியில வந்து இங்க வந்து என்ன செய்யறாங்க, வேலை செஞ்சு பொழப்பு நடத்துறாங்க. இவங்களை தான் டார்கெட் பண்ணி நம்ம நாம் தமிழர் அண்ணனும் தம்பிகளும் வந்து டார்கெட் பண்ணி போட்டு அடிச்சுட்டு இருக்காங்களே. ஆக்சுவலி என்னன்னா, அந்த சென்ட்ரல் போர்டு வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஜாப், உதாரணத்துக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட், ஏர்வேஸ், இதுலலாம் வந்து என்னன்னா வந்து அவங்களுடைய கைவசம் இருக்கிறனால, யூனியன் கவர்மெண்ட் கைவசம் இருக்கிறனால தமிழ்நாட்டில் வந்து நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து போஸ்டிங் போடுறாங்க. இப்போ இதுக்கு தான் நாம என்ன செய்யணும், ரிசர்வேஷன் கேட்க வேண்டும், இதை ஒடுக்கி கேட்கணும். தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ள சென்ட்ரல் போர்டு வேலை இருக்குன்னு வைங்களேன், அதுல தமிழ் மக்களுக்கு தான் வேலை கொடுக்கணும்னு நாமினேஷன் வலியுறுத்தணும், போராடணும், வாய்ஸ் ரைஸ் பண்ணணுமே ஒழிஞ்சு இங்க வந்து பானிபூரி விற்கிறவனுக்கும் ஒரு கல் உடைக்கிறவனுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குறவனுக்கும் எதிராக நம்ம என்ன செய்யக்கூடாது, வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நம்மளுடைய வேலை பறிபோகுது பறிபோகுதுன்னா நாம் அதுக்காக உட்காந்து படிக்கிறோம். ஒரு கொத்தனார் வேலை பார்க்கறதுக்கு, சித்தாள் வேலை பார்க்கறதுக்கு, இந்த பொதுவாக டிஷ் வாஷ் பண்ணுறதுக்கு, இதுக்காகவா நாம உட்காந்து டிகிரியை முடிச்சு இன்ஜினியர் படிச்சுட்டு இருக்கோம். அங்கே இன்னும் அந்த முன்னேற்றமே வரல. இப்போ அதுக்காகவும் சேர்த்து தான் நாம வந்து பேசிட்டு இருக்கோம். நார்த்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை, குஜராத் யூபி மாடலில் ஒரு மண்ணும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. ஆக்சுவலி நேற்று மூணாம் கட்ட தேர்தலில் கூட கலவரம் பிரச்சனை நடந்திருக்கு, இஸ்லாமியர்களையா பார்த்து தாக்கியிருக்காங்க. இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றது தெரியல. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு பிஜேபி ஆட்சி இருக்கு, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் பிஜேபி ஆட்சி இருக்குன்னு வைங்களேன். அங்கே உள்ள அந்த ஸ்டேட்ல உள்ள அட்டூழியம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டேட் லெவலில் வந்து ரொம்ப பலமா நம்ம பிஜேபி எதிர்க்கிறனால நமக்கு பாதிப்பிலே ஒழிஞ்சி, குஜராத்தில் மோடிஜி இருந்தப்போ சிஎம்மா இருந்தப்போ நம்ம இந்தியாவுக்கு யார் இருந்தா, வாஜ்பாய் இருந்தார். அப்போதானே குஜராத்தில் எக்கச்சக்க கலவரங்கள். ஸோ அப்போ அங்கே இன்னும் எந்த முன்னேற்றமும் நடக்கலன்றதால அவங்களுக்கு இன்னமும் கல்வி முழுசா போய் சேரலை. நான் கூட வந்து குஜராத் யூபியில் என்ன மாதிரி பள்ளிக்கூட நிலைமை இருக்குன்னு ஒரு ஃபுட்டேஜ் ஆட் பண்றேன் பாருங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில வந்து செவுரெல்லாம் உடைஞ்சு போய் எந்த அளவுக்கு பாலடைஞ்சு கிடக்குதுன்னு பாருங்க. நான்
இந்தியாவில் நிறைய ஸ்கூல் இன்னும் இப்படி தாங்க இருக்கு.
नीचे ऑप्शन दिया हुआ है।
தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வளர்ச்சித்துறை நிதியில் இருந்து மாநகராட்சி, நகராட்சி பள்ளிகளில் உலகத்தரம் வாய்ந்த இணைய இணைப்புடன் கூடிய டிஜிட்டல் ஸ்மார்ட் வகுப்புகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனால் இது சொல்லிக் கொடுக்குறது நல்லா ஈஸியாக நமக்கு லேர்ன் பண்ண முடியுது. அதனால் நான் ஈஸியாக எக்ஸாம்லாம் அட்டன் பண்ண முடியுது.
அப்போ இதுதான் இனிமேல் நார்த்தில் உள்ள நிலைமை. அப்போ அவங்க இங்கே வந்து எதுக்காக வந்து வர்றாங்கன்னா பிழைக்க தான் வர்றாங்க, ஆட்சி பண்ணவோ அதிகாரத்தை பிடிக்கவோ வரல. அப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப இதுங்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்களே, நம்ம நாட்டு தமிழ் மக்கள் வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னா, அதாவது எல்லா இடத்துலையுமே தருதலைங்க இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த வட இந்தியர்களையும் நாம வந்து வன்மத்தை கக்குறது இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய தப்பு. நானே உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். திமுக வந்து கஞ்சா விற்குது கஞ்சா விற்குதுன்னு வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார் நம்ம சீமான். இப்போ ஒரு 10 பேர் வந்து கஞ்சா விற்றதா சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
கஞ்சாவை கவர்மெண்ட் தான் விற்கிது, அப்புறம் போட்டு கஞ்சா விற்கிது. சாராயம் விற்க பார்த்துச்சு. இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையே, ஏன்னு கேளுங்க. கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க.
புதுக்கோட்டையில் 8 கிலோ கஞ்சா வைத்திருந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை போலீசார் கைது செய்தனர். புதுக்கோட்டை நகராட்சி 23வது வார்டில் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் விற்பனைக்காக கஞ்சா வைத்திருந்ததாக அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் இருந்து 8 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் வேட்பாளரின் நண்பர் முரளி மற்றும் வத்தலகுண்டு பகுதியைச் சேர்ந்த 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர். 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுக்கு உங்க பதில் என்ன? அப்போ எல்லா இடத்துலையுமே தருதலைங்க இருக்க தான் செய்வாங்கன்றது இதிலே புருவாகுதா? அப்போ அந்த குறிப்பிட்ட பேரை வச்சு அந்த ஒட்டுமொத்த அந்த ஒரு ஸ்ட்ரக்சரே வந்து டிபார்ட்மெண்ட்டே வேணாம்னு சொல்றது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுக மதுவிலக்கு வந்து இது இருக்கணும், அமல்படுத்திருக்கணும், இன்னுமே செய்யலாம், அது வந்து தப்பு தான். அப்போ திமுக மேல உள்ள குற்றச்சாட்டுக்கு சீமான் யாரை சொல்றாரு? திராவிடத்து மேல கை வைக்கிறார். அப்போ திராவிடம்ங்கிறது நம்ம மண்ணுக்கான ஒரு ஒரு சொத்து. சொத்து நான் என்ன சொல்றேன், அந்த கொள்கையை சொல்றேன். அப்போ அதே மாதிரி தான் இப்போ நாம் தமிழர்ல இருக்கிற அந்த அந்த கஞ்சா குடிக்கைகளுக்காக நாம் தமிழர் கட்சியே வேணாம்னு சொன்னா தம்பிகளுக்கு கோவம் வருமா இல்லையா? அதே மாதிரி தானே நாம் அந்த திராவிட அரசியல், பெரியாருடைய அரசியல் கொள்கை பேசுறவங்களுக்கு திமுக டச் பண்ணாலும் கோவம் வராது, திராவிடத்தை டச் பண்ணா கோவம் வரத்தான் செய்யும், போட்டு புழக்கம் தான் செய்வோம். அப்போ இதே மாதிரி தான் ஒரு சிலரை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த வட இந்தியர்களும் வந்து ஆக்கிரமிக்கிறாங்க, நமக்கான சுதந்திரம் பறி போகுது, என்னென்னலாமோ வார்த்தை வருது போட்டு அடுக்கி விடுறாங்க. இங்க பானிபூரி கடை அதிகரிச்சிருச்சு, பஜ்ஜி கடை வந்து காணோன்றாங்க. அதாவது என்னன்னா, யாருக்கு வந்து இந்த ஒரு உருப்பம் மக்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சி காசு வந்து போடுறாங்கன்னு வைங்களேன், யாருக்கிட்ட ப்ராடக்ட் நல்லா இருக்கோ அவங்க கிட்ட தான் போவாங்க, அப்படிதானே? இப்போ பானிபூரின்னு எடுத்துக்கிட்டா நம்ம தமிழ் மக்கள் வந்து பானிபூரி கடையே வைக்கிறது இல்லையா? மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, எத்தனை பேர் பானிபூரி விற்கிறாங்கன்னு அவங்களுடைய கடைகள்லாம். அப்போ ஏன் நார்த் இந்தியன்ஸை தேடி வந்து நம்ம மக்கள் போறாங்கன்னா அவங்கள்ட்ட தான் டேஸ்ட் நல்லா இருக்குது, அதனால அது வந்து அவங்களுடைய சேட் ஐட்டம்ஸே அவங்களுடைய ஒரு ஒரு கைவந்த கலை, அதனால அவங்கள்ட்ட வந்து நல்லா இருக்குதுன்னு போறாங்க. இப்போ புரோட்டா சால்னா நம்ம தமிழ் மக்கள் யார்கிட்ட போறாங்க? நார்த் இந்தியன் கடைக்கா போறாங்க? இல்ல, நம்ம தமிழ் மக்கள் வந்து புரோட்டா சால்னா வைப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த மதுரை திருநெல்வேலி சைடுனா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ எங்க எது நல்லா இருக்கோ அதை தேடி தான் மக்கள் போறாங்களே ஒழிஞ்சு நார்த் இந்தியன் கடையில தான் நம்ம போய் சாப்பிடணும், தமிழர்கள் எல்லாருமே வந்து ஒன்று ஒன்று சரியில்லை அப்படின்னு யாரும் சொல்லவும் இல்லை, அப்படி நடக்கவுமே இல்லை. இப்போ பஜ்ஜி கடை தான் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்களா, எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்தா தெரியும், அம்புட்டு பஜ்ஜி கடை இருக்குது, எல்லா கடைக்கும் வியாபாரம் நடக்கத்தான் செய்யுது. ஈக்குவலாக அவங்களும் வந்து பானிபூரி கடை விற்க தான் செய்கிறாங்க. ஆக்சுவலி பஜ்ஜி கடைனா கடைகள் இருக்குது, பானிபூரிக்கு அந்த ஒரு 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 பெஞ்சில் தான் வந்து பானிபூரியை விற்கிறாங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அவங்க நம்மளை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்களா? இல்லை, அவங்க சின்னதாக ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, விற்பனை ஆகுது. நம்ம மக்களுக்குமே வடை பஜ்ஜி எல்லாமே நல்லாவும் இருக்குது, வியாபாரமும் நடக்குது. இது எல்லாம் சும்மா ஒரு கால்பில். அப்போ சிலருக்கு வந்து வியாபாரம் வந்து சரியாக நடக்காத, அடிபட்டு போகும். ஆமாம், இப்போ அந்த நான் போட்ட ஃபர்ஸ்ட் போட்ட கிளிப்பில் கூட என்ன, அந்த ரேப்பிடோ விஷயம் கூட, ரேப்பிடோ அந்த அமேசான் அவங்க மேலே தான் குற்றச்சாட்டு இருக்கே ஒழிஞ்சி, அவங்க தான் அந்த மாதிரி வியாபாரிகளை ஓட்டுநர்களுக்கு வந்து சவாரியோ வியாபாரங்களோ வராமல் தடுக்கிறாங்களே ஒழிஞ்சி, இந்த அந்த வடநாட்டு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து தடுக்கலங்க. அதாவது அவன்லாம் ரேப்பிடோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டானா, ஏன் அங்கே எத்தனை தமிழ் மக்கள் சென்னையில் வந்து வேலை தேடி வந்துக்கிட்டு சினிமா வாய்ப்பு தேடி வந்துக்கிட்டு ரேப்பிடோ ஓலா அமேசான்லாம் அந்த வேலையெல்லாம் பார்க்குறது இல்லையா, பார்க்குறாங்க. அது இது வந்து சும்மா வட இந்தியர்கள் மேலே உள்ள ஒரு கால்ப்பு அவ்வளோ. அப்படி இல்லைன்னா அறியாமை ரெண்டும் தானே ஒழிஞ்சி, இதுக்கு வந்து அந்த கார்பரேட்டை வந்து குறை சொல்லாமல் ஒரு பாமரனை குறை சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப பெரிய தவறு.